அம்மா தாயே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
ஏய், நல்ல வீடியோ போடு, நான் சப்ஸ்கிரைப் பண்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். அடாடா, என்ன வெயில், வெளியில நடக்க முடியல, அவ்வளவு வெயில் சுட்டி எரிக்குது, மண்டைய பொளக்குது. சரிங்களா? நம்ம டிராவல் பண்ணா அந்த களைப்புக்காக ஒரு ஓரமா போய் இளநீ குடிக்கிறோம், தண்ணீர் குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம். இந்த மாதிரி காலகட்டத்துல அப்படியே அருமையா மழை பெய்யுதுங்க. அப்பப்போ அப்படியே கிளைமேட்டு சூப்பரா இருக்கு, சில்லுன்னு அப்படியே மழை பெஞ்சிட்டு அப்படியே போயிடுது. சரி, இப்படியே பெஞ்சிட்டு இருக்க தருணத்துல திடீர்னு வர 25ஆம் தேதிக்கு மேல Red Alert னு சொல்றாங்க தமிழகத்திற்கு. ஆமாங்க, அதுவும் அதி கனமழை பெய்ய போதான். இது எந்த அளவுக்கு பெய்யும்னா, சமீபத்துல இப்ப ஆஸ்திரேலியாவுல வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. சும்மா பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்கு. அங்க இந்த மாதிரி மழையை அந்த மக்கள் பார்த்துருக்கவே மாட்டாங்க. பெரும் சேதாரம் ஏற்பட்டு இருக்குது. அங்க உள்ள மக்கள் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 50,000 மக்கள்ல வந்து வீடு இல்லாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல நான் பேசிட்டு இருக்க அந்த நேரத்துல அங்க அவ்வளோ வெள்ளக்காடாக மாறி ஆஸ்திரேலியா ஃபுல்லா தம்பிச்சு போயிருக்குது. இப்ப அவ்வளோ மழை வெள்ளங்கள் இப்பயே ஆரம்பிச்சுட்டது. அதே மாதிரி நமக்கு தமிழகத்திற்கு Red Alert கொடுத்துருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம். எங்க கொடுத்துருக்காங்கன்னா நீலகிரி, Coimbatore இந்த பக்கம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது இப்பொழுதைக்கு அந்த பக்கம்தான் வரும் அப்படின்னு கிடையாது. இது எங்க வேணாலும் மழை பெய்யலாம். இப்பொழுதே ஆரம்பித்த இந்த மழை வருங்காலங்கள்ல, அதாவது இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குது. அப்ப என்ன மாதிரி பருவநிலை மாற்றங்கள் பாருங்களா. இந்த மே மாசத்துல இப்ப மழை பெய்யும் தெரியுமா? அந்த அளவுக்கு அங்கங்க மழை பெய்து கொண்டு இருக்கிறது. ஆகையால இந்த டிசம்பர் மாதத்துல என்ன நடக்க போகுது என்பது தெரியவில்லை. சரியான மழை மட்டும் இருக்குது. அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள். தமிழக அரசும் அங்கங்கு கால்வாய்களை தூர்வாரி கொண்டு ட்ரைனேஜை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாமளும் பார்க்குறோம். அந்த பணிகளும் அங்கங்க நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பருவநிலை மாற்றம் மாறிவிட்டது, காலங்கள் மாறிவிட்டது. எப்ப மழை பெய்யுது, எப்ப வெயில் அடிக்குதுன்னு தெரியல. அதுவாப்பா வருது, அதுவா போகுது. ஆகையால இனிமே இயற்கையோட நம்ம ஒன்றி இருப்பதுதான் நமக்கு வந்து நல்லது. நாம தான் வந்து இயற்கையை மாற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே பருவநிலை மாற்றத்துக்கு காரணமே நாம தான். நாம தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே கெடுத்து வச்சிருக்கோம் இந்த பூமியில. ஏன் பல வகை ஆங்காங்க ஓட்டை போடுறோம், பல வகை பொல்யூஷனு, இந்த மாதிரி பல ஓசன்ல ஓட்டை போடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணா அப்புறம் பருவநிலை மாற்றம், உலகம் வெப்பமயாதல், இதெல்லாம் நடக்காம அப்புறம் என்ன ஆகும்? அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆகையால மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
தேன்மொழிக்கா, மம்மி, சிஸ்டர், பிளீஸ் எவனாவது ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா?
அம்மா.
ஏய் பிச்சைக்கார நாயே, நான் ஒருத்தன் இங்க இருக்கல, இந்த வீட்டுக்கே வரணுமா? போடா அந்த பக்கம்.
யோ, என்ன மிரட்டுற? எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா? என்ற எல்லைக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.